வணக்கம். செல்வகுமாரின் இலங்கை, சிங்கப்பூர்,மலேசியா, இந்தோனேஷியா ஆகிய நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இந்த நாடுகளிலிருந்து தமிழர்கள் வானிலை அறிக்கையை கேட்டு எதிர்நோக்கி கொண்டிருக்கிற காரணத்தின் காரணமாக இது பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை நிறைய எதிர்பார்ப்புடன் காத்திருக் கொண்டிருப்பவர்களுக்காக இந்த அறிக்கை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல இலங்கை எடுத்துக்கொள்வோம். இலங்கையில் ஏற்கனவே நேற்றைக்கு நல்ல மழை பொழிந்திருக்கிறது. இப்பொழுது சற்று ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவு இன்றைக்கு தொடங்கும். இன்றைக்கு பெரும்பாலும் மழை மேற்கு பகுதியில் இலங்கை, அதாவது இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி எங்க இருக்குன்னா இலங்கை கிட்ட இருந்ததுனால அது இப்போ மழை இல்லாமல் அது மேலே குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கு. கொஞ்சம் விலகி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வந்ததும் அங்கே கிழக்கு காற்று நுழையும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தும், இரு காற்று இணைவை ஏற்படுத்தும். இன்றைக்கு பகலிலே நல்ல மழை காத்திருக்கிறது. குறிப்பாக இலங்கையோட தெற்கு, தென்மேற்கு, மேற்கு பகுதி, அதாவது திரிகோணமலை முல்லைத்தீவு பகுதியை விட மன்னார், அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய புத்தளம், கோட்டை, கொழும்பு, காலி, அம்மந்தோட்டா, உள்ளே ரத்னபுரா, கண்டி எல்லாமே நிறைய மழைப்பொழிவு, அம்பாறை எல்லாமே, அனுராதபுரம் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு காத்திருக்கு இன்றைக்கு பகல்ல. சரி, நாளை அதாவது இன்றைக்கு இரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மழைப்பொழிவு கொஞ்சம் குறையும். கண்டிப்பாக இரவு குறையும். காரணம் என்னென்னா இரவு பனிப்பொழிவு கூடுதலாகிடும், வெப்பக்காற்று கிடைக்காது, குளிர்காற்று மட்டும் வந்தால் குளிரும் நின்று போயிடும். ஆனால் இரவு இலங்கைக்கு மட்டும்தான் குறைவு. ஆனால் தமிழ்நாட்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். ஏனென்றால் அது வெப்பமடைந்து வரக்கூடிய காற்று. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேரடியாக வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று. சரி, நாளை பொழுது விடிந்ததும் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடையும். நாளைக்கு அதிகாலையில் மழை இருக்கு. காலை ஒரு எட்டு தென்னிலங்கையில் இருக்கு நாளைக்கு. இந்த நிகழ்வு இரு காற்று இணைவை எங்கே ஏற்படுத்துனா தமிழ்நாட்டில் தான் ஏற்படுத்துது. ஆனால் இலங்கையில் ஏற்படுத்தல. மேகமூட்டம், குளிர் வானிலை எல்லாமே இலங்கைக்கு நிலவுது. ஆனால் இன்னைக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கு. குறைந்த அழுத்த பகுதியாக இருந்த காரணத்தினால இருகாற்று இணைவு எல்லாமே தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருந்த காரணத்தினால தமிழ்நாட்டில் பெய்யுது, இலங்கையில் குறைவாக இருந்துச்சு. இப்போ இன்றைக்கு இலங்கைக்கோட தெற்கு, இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதி, குறிப்பாக தெற்கு மேற்கு பகுதியில் பெய்யும் போது நாளை அதிகாலையும் இருக்கும் இந்த மழைப்பொழிவு. அதற்கு பிறகு ஒரு இரண்டு நாட்களுக்கு இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, இது விலகிய அரபிக்கடலுக்கு போயிடும். தமிழ்நாட்டில் தான் அது கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இருக்கும். இலங்கைக்கு வர வேண்டிய காற்று இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் அமைய போகிற ஒரு புதிய நிகழ்வோட கிழக்கு காற்று கட்டாயிரும். அப்போ இலங்கைக்கு என்ன ஆகாது, காற்று கிடைக்காது, நீராவியும் கிடைக்காது, குளிர்விக்கும் அமைப்பு இருக்காது. அதனால் ஒரு ரெண்டு நாளைக்கு மழையோட தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் இந்த யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையில் தூறல் இருக்கும். ரெண்டு நாள் இடைவெளி கிடைக்க போகுது, நாளையும் நாளை மறுநாளும். ஆனால் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிச்சிரும். இருபத்தி ஒன்றை விட இருபத்தி ரெண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். அடுத்த நிகழ்வு நெருங்கி இருபத்தி ரெண்டை விட இருபத்தி மூன்றாம் தேதி நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி மூணு இருபத்தி நாலு என்று வரிசை கட்டி வரப்போகிறது நிகழ்வு. இலங்கை அருகில் வந்து தான் நிகழ்வு எல்லாமே தமிழ்நாட்டுக்கு வரும். அடுத்தடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிற காரணத்தினால இனிமேல் மழை தான். எல்லா நிகழ்வும் இலங்கையை ஒட்டி வந்து அமைந்து இலங்கையிலேருந்து அப்படியே தமிழ்நாட்டுக்கு வரும். பிறகு ஒரு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் இடைவெளி கொடுத்தாலும் அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு அருகே வரக்கூடிய டிசம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வாக்கில் வந்து சேர்ந்துடும். இப்போ அதுவும் இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்றைக்கு மழை இருக்குது. நேற்று நா நாளையும் நாளை மறுநாளும் ஒரு இடைவெளியில் வச்சுக்கலாம். அதாவது பத்தொன்பது இருபதும் இருபத்தொன்று மழை அடுத்த நிகழ்வால் தொடங்கினோம். இருபத்தி ரெண்டுலேருந்து தீவிர மழை, கொஞ்சம் பாதிக்கும் மழை தான் இலங்கைக்கு. இருபத்தி ரெண்டுலேருந்து கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு பாதிக்கும் மழை பொழிவாகத்தான், பத்து நாளைக்கு பாதிக்கும் மழை பொழிவு தான் தெரியுது இலங்கைக்கு. முன்னெச்சரிக்கை அவசியம். அடுத்தபடியாக சிங்கப்பூர் மலேசியாவை பார்ப்போம். சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பகலில் சிங்கப்பூருக்கு மழை இருக்கும். பெரும்பாலும் மதியத்துக்கு அப்புறம் மாலையில் மழை இருக்குது. மலேசியாவிற்கு பரவலாகவே மழை இருக்குது. குறிப்பாக மலேசியாவோட கிழக்கு பகுதி, அதாவது தாய்லாந்து வளைகுடா ஒட்டிய பகுதிக்கும் உள் கிழக்கு உள்பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும். இன்றைக்கு இரவிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும் மலேசியா சிங்கப்பூர் ரெண்டுமே. நாளைக்கு நாளைக்கு என்ன ஆகும்னா இன்னும் மழைப்பொழிவு தீவிரமடையும். அதாவது பதினெட்டை விட பத்தொன்பது இன்னும் மழைப்பொழிவு தீவிரமடையும். காரணம் அங்கிருந்து தான் நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. அந்த நிகழ்வு தான் எல்லாமே மலேசியா சிங்கப்பூர் தாண்டி இந்தோனேஷியா ஒட்டி பெரும்பாலும் இப்போ இருக்கிற நிகழ்வு மலேசியா வழியாக வருது. சிங்கப்பூருக்கு கொஞ்சம் மழைப்பிடிப்பை கொடுக்குது, இருந்தாலும் பாதிக்கும் மழை இல்லை. ஆனால் மலேசியாவுக்கு நிறைய மழைப்பிடிப்பை கொடுக்குது. இப்படி மழைப்பிடிப்பை படிப்படியாக அதிகரிக்க செய்ய போகிறது. தினசரி மழை தான், மழை இல்லாத நாள் இருக்காது மலேசியாவிற்கும் சிங்கப்பூருக்கும். இனிமேல் மழை மழை மழை. இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி எல்லா நாளும் மழை தான். மழைக்கு இனிமேல் இடைவெளின்னு சொன்னீங்கன்னா நமக்கு வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கும் பாருங்களா அந்த இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அந்த தேதிகளில். அடுத்த நிகழ்வு வந்துடுமே, டிசம்பர் நிகழ்வு வர்றது இல்லையா? ஆனால் எல்லா நிகழ்வும் கிழக்கு காற்றை கொண்டு வர்ற கா கிழக்கு காற்று வருகை, நிகழ்வு வருகை எல்லாமே சிங்கப்பூர் மலேசியாவுக்கு ஏற்படுத்தும் என்பதனால ஒரு இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே அந்த டிசம்பர் நிகழ்வு வரப்போகுது பார்த்தீங்களா? அந்த நிகழ்வுக்கும் இந்த இப்போது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ரெண்டு நிகழ்வுக்கும் இடையில ஒரு ரெண்டு மூணு நாள் இடைவெளி கொடுக்கும். அதுவும் ரெண்டு மூணு நாள் தான், அதுவும் பெருசாக இடைவெளி இருக்காது. அதுலேயும் கிழக்கு காற்று வந்து மழைப்பொழிவு கொடுக்கும். மழை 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 சிங்கப்பூர் மலேசியாவுக்கு மழை இல்லாமல் இருக்காது. இந்த டிசம்பர் மாதம் ஒரு நிகழ்வு நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றது அங்கே வந்து ஒரு ரெண்டாம் தேதி ஒன்றாம் தேதி வாக்கில் சுமத்ரா தீவுக்கு வரும். இருபத்தி முப்பதாம் தேதி வந்துடும்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் டிசம்பரில் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் தேதியில் ஒரு இடைவெளி கிடைக்கிது. டிசம்பர் ஒன்று இரு முப்பது ஒன்று சாரி நவம்பர் முப்பது டிசம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த இடைவெளி மட்டும்தான். அந்த இடைவெளி ஏன்னா அடுத்த நிகழ்வெல்லாம் சாதாரண நிகழ்வு, காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் கிறிஸ்துமஸ் வரைக்கும் வரும். அது எல்லாமே சுமத்ரா தீவிலிருந்து வந்தாலும் சுமத்ரா தீவு மலேசியா சிங்கப்பூரை தாண்டி தான் தீவிரமடையும். ஆகையினால அது ஒரு பெரிய மழைப்பிடிப்பை மலேசியா சிங்கப்பூருக்கு இந்த டிசம்பர் முதல் வாரத்தில் கொடுக்காது. அதனால கொஞ்சம் இடைவெளி தெரியுது. ஆனால் இதுவே உறுதியான அறிக்கை அல்ல. ஏன்னா இப்போது வரைக்கும் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நாளை இன்றிலிருந்தே வச்சுங்களேன், நாளையிலிருந்து சிங்கப்பூர் மலேசியாவுக்கு மழை தீவிரம். மலேசியாவிற்கு நிறைய மழை இருக்குது, சிங்கப்பூருக்கு அவ்வப்பொழுது மழை பெய்யும், இடைவெளி விடும், கனமழையாக பெய்யும். மழை இல்லாத நாளே இருக்காது சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும். மலேசியாவிற்கு பொறுத்த வரைக்கும் எந்த நேரமும் மழை பெய்யும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் திடீர் மழை, திடீர் வெயில், திடீர் குளிர் எல்லாமே இருந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் நிறைய மழைப்பிடிப்பு இருக்குது. இந்த மாத இறுதி பத்து நாள், ப பத்து பன்னெண்டு நாள், டிசம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியும் சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுலேயும் மழை குறுக்கீடு இருக்கும், கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நிறைய மழைப்பொழிவு மற்றும் டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே தீவிரமடைய போகுது மழைப்பொழிவு. இந்தோனேஷியா பொறுத்த வரைக்கும் மழை தாங்க. இந்தோனேஷியா பொறுத்த வரைக்கும் நிலநடுக்கோட்டில் இருக்குது. நிலநடுக்கோட்டில் இருந்தால் வெப்பச்சலன மழையும் பெய்யும், பருவமழையும் பெய்யும், எல்லா நிகழ்வுமே அதன் வழியாக தான் வரும். பெரும்பாலும் நிலநடுக்கோட்டில் இருந்தால் எல் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் அது மழை இல்லாத நாளே இருக்காது. பெரும்பாலும் சுமத்ரா தீவை ஒட்டி தான் நிகழ்வே உருவாக போகுது. தென்னரைக்கோள நிகழ்வும் மழை தரும், வட அரைக்கோள நிகழ்வும் மழை தரும். ரெண்டு பக்கமும் நிகழ்வு உருவாகும். ஒன்று கிளாக் வாய்ஸில் சுற்றும், ஒன்று ஆண்டி கிளாக் வாய்ஸில் சுற்றும். தெற்கு பகுதியில் கிளாக் வாய்ஸில் சுற்றும், வடக்கு பகுதியில் ஆண்டி கிளாக் வாய்ஸ் சுற்றும். ரெண்டு பக்கமும் ரெண்டு இருந்து நிறைய மழைப்பொழிவை தரும் இந்தோனேஷியாவிற்கு. இந்தோனேஷியா மழை இல்லாமல் இருக்காது. மிகச் செழிப்பான பசுமையான மழை ஒரு இருக்கக்கூடியன்னா இன்னுமே இந்த மா இந்த ஆண்டு அதீத மழைப்பொழிவு கொடுக்க போது இந்தோனேஷியாவிற்கு என்பதையும் வெள்ள பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தும். ஆனால் வெள்ளம் பாதித்தாலும் வடிந்துவிடும். என்றாலும் மலைப்பகுதியாக இருக்கிற காரணத்தினால நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. நிலச்சரிவுக்கும் எச்சரிக்கை வேணும் சில பகுதிகளுக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.